இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஒரு டெமாலிஷன் ஹேமர். இது வந்து அயன் கிங் பிராண்டு. இது வந்து ஒரு powerbilt பிராண்டோட சப் பிராண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான மிஷின். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு 1600 வாட்ஸ் உள்ளது. இதோடைய ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் டிசைன் ஃபார் ஈஸி ஹேண்ட்லிங்னு போட்டிருக்காங்க. குவாலிட்டி நல்லாயிருக்கும் இதனுடைய குவாலிட்டி. இதனுடைய மாடல் நம்பர் DH6810. 810னா யூனிவர்சல் மாடல் தான். எல்லா ஸ்பேருமே 5 kg spare எல்லாமே செட் ஆகும். உங்களுக்கு ஆர்மேச்சர் மட்டும் வாட்ஸ் அதிகம், 1600 வாட்ஸு. இப்போ அன்பாக்சிங் பார்த்துருவோம். நமக்கு ஒரு புக்லெட் கொடுத்துட்றாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினு, ஒரு ஸ்பேனர் கொடுத்துட்றாங்க. கிரீஸ் வந்து நம்ம கழட்டுறதுக்காக, கிரீஸ் கேப்பை கழட்டுறதுக்கு ஒரு கூர் பிட்டு ஒரு பட்டை பிட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு கார்பன் ப்ரஷ் ஒன்று கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் வச்சுட்டு மிஷின் பார்ப்போம். இதான் வந்து நமக்கு மிஷினு. இந்த இடத்துல வந்து நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 3600 RPM உள்ளது, 1600 வாட்ஸ் உள்ளது, அயன் கிங் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு 5 kg breaker தான். இதில் வந்து உங்களுக்கு பிட்டு 17 mm பிட்டு தான், 5 kgக்கான பிட்டு தான் இது வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த இடத்துல கிரீஸ் கப்பு, நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணி கிரீஸ் போட்டுக்கலாம். இதுக்குன்னு தனியாக ஸ்பேனர் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். நான் ஆல்ரெடி லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் ஈஸியாக இருக்கும். ஃபுல் டைட் வச்சிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபுல் டைட்டும் வைக்கக்கூடாது, நார்மல் டைட் தான் வைக்கணும். ஆல்ரெடி கிரீஸ் வச்சுருக்காங்க பாருங்கள், கிரீஸ் வச்சு தான் இருக்குது. இப்போ வந்து ரன்னிங் பார்த்துருவோம். நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்பேர்லாம் வந்து நமக்கு எல்லா இடத்துலையுமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஸ்பேர் தான். 5 kg பாடி தான். ஆர்மேச்சர் மட்டும்தான் மாறும், மற்றபடி எல்லா ஸ்பேருமே நமக்கு ஈஸியாக கிடைச்சிரும். நல்லா குவாலிட்டியாக இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. 5 kg சொல்லிட்டேன் முன்னாடி.